வணக்கம் விவசாய பெருமக்களே, இன்றைக்கி நம்ம ஒரு பவர் வீடர் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Shirachi nine H P eighty X model. இந்த வண்டி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு விவசாயத்துக்கு அனைத்து விதத்திலும் பலன் தரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த பவர் வீடர்னு சொல்லலாம். இந்த வண்டி கவர்மெண்ட் தமிழ்நாடு கவர்மெண்ட் மானியத்தில் வாங்கினது. இது பார்த்திங்கன்னா நைன் ஹெச்பி டீசல் இன்ஜின். இது ஒரு ஒன் ஹவருக்கு வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ஒரு எட்நூறு M L to nine hundred M L வரைக்கும் டீசல் செலவாகும். இது வந்து மல்டிபர்ஸ் Multipurpose Power வீடர்னு சொல்லலாம். இந்த வண்டியில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார் அணைக்கிறது, பார் அணைக்க எப்படி அணைச்சிருக்கு பாருங்கள். அப்புறம் சென்டரில் வந்து களை கொத்திக்கிறது, இது சென்டர் ரொட்டியும் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பேக் ரோட்டரி வந்து கழட்டி எடுத்துகிட்டு சென்டர் ரொட்டி யூஸ் பண்ணிக்கலாம். சென்டரில் வந்து பிளேடு உங்களுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். பேக் ரோட்டரியில் வந்து பார்த்திங்கன்னா மண் அணைக்கிற பிளேடு, டிச்சிங் பிளேடுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் அந்த பிளேடு தான் போட்டிருக்கேன். இந்த பிளேடு போட்டு நம்ம மண் அணைக்கிறது எப்படின்னா இங்கே பார்த்துக்கோங்க, இது மாதிரி மண் அணைக்கும். இங்கே பாருங்கள், டிச்சிங் இதாங்க டிச்சிங் பிளேடு. இப்போ நம்ம வந்து கீர் போடும்போது இந்த சைடு இப்படி இப்படி சுற்றுற மாதிரி போட்டு நீங்கள் வண்டி மூவ் பண்ணால் மட்டும்தான் மண் அணைக்கிற மாதிரி. இந்த சைடு போட்டிங்கன்னா சும்மா மண் வெட்டிட்டு போகும். இப்படி இப்படி வந்து மூவ் பண்ணால் வண்டியில். அது கீர் சிஸ்டம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்படி பாருங்கள், ஒன் ஜீரோ ஒன் இருக்குது. இப்போ நம்ம வந்து இந்த கீர் சிஸ்டம் எப்படின்னா, இப்போ இது வந்து ஆப்பில் இருக்கும், இப்படி இருந்தால் ஓகேங்களா. இப்படி இருந்தால் ஆப்பில் இருக்கும், இப்படி இருந்தால் ஆன் பண்ணிக்கணும். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஒன்று இருந்தால் இது இப்போ இந்த சைடு தள்ளிக்கணும் ஒன்றுன்ட்டு. ஜீரோனா நியூட்ரல். இது எந்த பக்கமும் பேக் சைடு ரொட்டேஷன் ஆகாது. இந்த பின்னாடி பிளேடு இந்த சைடு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா கிளச்சை பிடிச்சி கொஞ்சம் இந்த பக்கம் இழுத்து போட்டிங்கன்னா இது ஃபஸ்ட்டு கீழே மூவ் ஆகும், ஃப்ரண்ட்டு மட்டும் சுற்றும். இது இந்த சைடு போட்டிங்கன்னா பேக்கு பேக் ரொட்டேஷன் ஆகும். அப்போ ரொட்டேஷன் ஆகும்போது தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து நீங்கள் மண் அணைக்க முடியும்.
தெளிவாக பார்த்துக்கோங்க. இந்த சைடு வந்து எல் ஹெச்னு இருக்குது. இது லோ லோ பவரில் தான் யூஸ் பண்ணணும், ஹை பவரில் யூஸ் பண்ணக்கூடாது. இதில் அவங்களே இந்த கம்பெனிலேக்கே சொல்லியிருக்காங்க, ஹை பவர் யூஸ் பண்ணக்கூடாது, லோ பவரில் யூஸ் பண்ணுங்கன்னு. அதே மாதிரி இந்த வண்டி வந்து உங்களுக்கு செல்ஃப் ஸ்டார்ட்ரு. இது வந்து எக்ஸைட் பேட்ரி போட்டிருக்கேன். இது கரெக்டாக ஃபோர் தௌசண்ட் வந்துச்சு எனக்கு இந்த பேட்ரி. இந்த பேட்ரி என்னென்னா இந்த மாடல் ஒன் செகண்ட் வெயிட் பண்ணுங்கள், இந்த மாடல் சொல்லிடுறேன். M L three eight B two zero L இதுதான் மாடல். இது டாடா ஏசிக்கு போகிற பேட்டரின்னு கேட்டுக்கோங்க. சிம்பிளாக இதுக்கு டாடா ஏசி போகிற பேட்டரின்னு கேட்டு வாங்க. இந்த மாடல் எக்ஸைடு. இது வந்து நீங்கள் மேனுவல் ஸ்டார்ட்டாக யூஸ் பண்ணலாம். பட் ஆனால் நீங்கள் யூஸ் பண்ணுறது கஷ்டம். மேனுவல் ஸ்டார்டர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இழுக்க முடியும். அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். நீங்கள் வண்டி வாங்கணும், இந்த வண்டி சிராச்சி வாங்கணும்னு நினச்சா நீங்கள் வந்து இந்த எக்ஸிட் பேட்டரியோ இல்லை ஏதோ உங்களுக்கு தகுந்த பேட்ரி சேம் இந்த அளவில் பார்த்து கரெக்டாக வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு என்ன பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் மெயின் வந்து கவர்மெண்ட் சப்சிடியில் என்ன கொடுத்தாங்கன்னா இந்த வண்டியில் சென்டர் ரொட்டி மட்டும் கொடுப்பாங்க, பேக் ரொட்டி தர மாட்டாங்க. அதுவும் இந்த டைம் வந்து ஒரு டிஸ்ட்ரிக்கு ஒன் டூ அந்த மாதிரி தான் வந்துச்சு இந்த வண்டி. நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு இது மாதிரி வந்துச்சுன்னா நீங்கள் கரெக்டாக வாங்கிக்கோங்க. இது வந்து கரும்பு தோட்டத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம், தக்காளி தோட்டம், அப்புறம் வந்து தென்னை மரத்துக்கு பார் அணைக்கிறது, மாங்காய் செடிக்கு பார் அணைக்கிறது, ரவுண்டு பாத்தி போடுறது, இது எல்லாத்துக்குமே நல்லா யூஸ் ஆகும் உங்களுக்கு. சிராச்சி வண்டி பார்த்துக்கோங்க, நைன் ஹெச்பி. இதில் ஆயில் ஊற்றுற கேப் இருக்குது பாருங்கள், ஆயில் ஊற்றுற கேப் இருக்குது. இதில் வந்து twenty forty twenty forty oil ஊற்றுங்க. இன்ஜின் ஆயில் கேட்டு வாங்க ஊற்றுங்க. கேஸ்ட்ரால் ஊற்றிக்கோங்க, பெஸ்ட்டாக இருக்கும். அது பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஆயில் ஊற்றும் போது இந்த நெட்டு இது இல்லையா, கழட்டிட்டு ரிமூவ் பண்ணிக்கோங்க ஆயில் ரிமூவ் பண்ணுறது.
ரிமூவ் பண்ணிவிட்டு ஃபுல்லாக ட்ரை பண்ணிவிட்டு ஆயில் ஊற்றும் போது கரெக்டாக உங்களுக்கு வந்து ஸோ ஒரு லிட்டர் இல்லை ஒன்றரை லிட்டருக்குள்ளே வரும். இந்த இடத்துல ஊற்றும் போது உங்களுக்கு கரெக்டாக லீக் ஆகும். கரெக்டாக ஆயில் வச்சு ஊற்றிக்கோங்க, லீக் ஆகும், அப்போ ஸ்டாப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கீர் ஆயில்னு சொல்லுவாங்க. இந்த இந்த செப்பரேட்டாக வர்றது சென்டர் ஓட்டக்கூடிய அந்த வீலுக்கு ப்ளஸ் வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கீர் ஆயில்னு சொல்லுவாங்க. நீங்கள் எக்ஸ்ட்ரா ஆயில் நீங்கள் அதிகமாக ஊற்றிட்டிங்கன்னா இது மாதிரி இந்த இடத்துல வந்து லீக் ஆகிட்ருக்கும். இந்த சைடு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஆயில் கேப் போட்டிருக்கு பாருங்கள். அதில் வந்து பார்த்திங்கன்னா கீர் ஆயில் ஊற்றணும். கீர் ஆயில் வந்து பார்த்திங்கன்னா நைன்ட்டி டின்னு அப்படின்னு இருக்கும், நைன்ட்டி கிரேட்னு இருக்கும், சாரி நைன்ட்டி கிரேட்னு இருக்கும். கீர் கீர் பாக்ஸ் ஆயில்னு சொன்னீங்கன்னா கொடுப்பாங்க நைன்ட்டி கிரேட். அதில் வந்து சர்வோவில் வாங்கி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை லிட்டர் ஊற்றுவாங்க, மினிமம் ரெண்டரை லிட்டர் ஊற்றுவாங்க, ஊற்றிக்கோங்க. இதுதான் அதிகமாக பிடிக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை லிட்டர் தான் பிடிக்கும். ஆயில் கேப் இந்த சைடும் கொடுத்துருக்காங்க, நோ ப்ராப்ளம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதான் சொல்கிறது இந்த இன்ஜினுக்கு. இது வந்து செப்பரேட். இந்த ச சென்டரில் வந்து இது நைன்ட்டி கிரேட் ஆயில் தான் ஊற்றணும், கியர் பாக்ஸ் ஆயில் இதில் ஊற்றிக்கோங்க. ரிமூவ் பண்ணுறது வந்து அடியில் வரும் ஒரு நெட்டு, கீழே வரும் ஒரு நெட்டு, ஓகேங்களா. சேம் அதே மாதிரி பேக் ரொட்டி தனியாக வாங்கணும். நீங்கள் வந்து சென்டர் ரொட்டி மட்டும் தனியாக வாங்கிட்டீங்கனாலையும் உங்களுக்கு களை குத்திக்கிறது மட்டும் தான் உங்களுக்கு முடியும். இல்லைனா இது மாதிரி பேக்கில் வந்து ஓட்டலாம், பட் ஆனால் இவ்வளோ பெருசு வராது உங்களுக்கு. இங்கே பாருங்கள், இவ்வளோ சைஸ் உங்களால் ஓட்ட முடியாது. இங்கே பாருங்கள், இவ்வளோ சைஸெல்லாம் உங்களால் ஓட்ட முடியாது, இவ்வளோ பெருசு ஓட்ட முடியாது. நீங்கள் சிம்பிளாக தான் ஓட்டிக்க முடியும். இதில் இந்த மாதிரி வந்து பார் ஓட்டணும்னு நினச்சா நீங்கள் வந்து Shakti V S T three D மா ஒன் தேர்ட்டி மாடல் டிஐ வருது இல்லையா, அது மாதிரி வண்டி பெரிய வண்டி வச்சு ஓட்டி தான் இது மாதிரி உங்களால் பண்ண முடியும். இது மாதிரி எக்ஸ்ட்ரா நைன் ஹெச்பியில் உங்களுக்கு ஓட்ட முடியும் அப்படின்னா இதில் வந்து இந்த வண்டியில் வந்து பேக் ரொட்டி வாங்கினா மட்டும் தான் ஓட்ட முடியும், இந்த டிச்சிங் பிளேடு வச்சு. சேம் அதே மாதிரி இந்த பேக் ரோட்டுக்கு தேவையான ஆயில் வந்து பார்த்திங்கன்னா நைன்ட்டி கிரேட் ஆயில் தான் ஊற்றுவாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று நானூறு சம்திங் ஏதோ ஊற்றுறாங்க. ஒன்று நா ஒன்றரை லிட்டருக்குள்ளே தான் பிடிக்குது, அதுக்கு மேலே இல்லை. வாங்கி ஊற்றிக்கோங்க. அதே அதிகமாக ஒரு சில டைமில் ரொம்ப ஹெவியான இதில் ஓட்டுனீங்கன்னா ஆயில் சீல் போகும். ஆயில் சீல் நீங்கள் எங்கே வண்டி வாங்கினீங்களோ அவங்ககிட்ட கிடைக்கும், வாங்கிக்கோங்க. இந்த வண்டி எங்கே வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி கிளாசிக் அக்ரோவில் வாங்கியிருக்கேன். கிளாசிக் அக்ரோடெக் தருமபுரியில் சோலார் கிளாசிக் அக்ரிடெக் அக்ரிடெக் அந்த உடைய கம்பெனியில் வாங்கியிருக்கேன். அவங்க தான் இந்த வண்டியை டீலர். இந்த நம்ம கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் ஒரு அஞ்சாறு டிஸ்ட்ரிக்கு இந்த வண்டியை வந்து சேல் பண்ணுறாங்க. இவங்ககிட்ட வந்து ரேட்டு கரெக்டாக இருக்கும். இவங்க விவசாயத்துக்காக அனைத்து விதமான வண்டியும் சேல் பண்ணுறாங்க. பவர் வீடர், பவர் டில்லர், அது மட்டும் இல்லாமல் இதுக்கு தேவையான ஸ்பேர் பார்ட்ஸ்லேருந்து அவங்ககிட்ட கிடைக்கும்.
இந்த இது எதுக்கு போட்டிருக்குன்னா கரும்பு நடுறதுக்காக போட்டிருக்கு. இது ஆக்சுவலாக இது ஓட்டுறதை நான் எடுக்க முடியல, நான் மட்டும் தான் வீடியோ எடுக்கிறதுனால ஓட்டுறது என்னால் எடுக்க முடியல. அதே மாதிரி இந்த கரும்பு ஆல்ரெடி போட்டிருக்கு. இந்த கரும்புக்கெல்லாம் சென்டரில் வந்து மண் அணைக்கிறதுக்கு இந்த ஒரே ஏக்கராக்கு நான் தான் நான் தான் வந்து வண்டி மண் அணைச்சேன். இந்த பாருங்கள், இங்கே பாருங்கள், இது மாதிரி தான் மண் அணைச்சிருக்கேன். ஓரளவுக்கு நல்லா தான் அணைச்சிருக்கு. பட் ஆனால் இருந்தாலும் கொஞ்சம் மண் கொஞ்சம் எடுத்து போடணும். இப்போ வந்து பத்து பேர் செய்கிற வேலையை வந்து ஒரு ரெண்டு ஆள் செஞ்சால் போதும். இது மண் அணைச்சிட்டு கொஞ்சம் மண்ணை மட்டும் வாரி போடுற மாதிரி ஒரு ஒரு ரெண்டு பேர் வச்சா போதும், நல்லா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சென்டரில் அதே மாதிரி களை கொத்திக்கலாம். இந்த இடத்துல பயங்கரமான களை இருந்துச்சு. ஒரு ரவுண்டு தான் இந்த இடத்துல ஒரே ஸ்ட்ரைட்டாக ஒரு ரவுண்டு தான் விட்டேன். ஃபுல்லு ஃபுல்லாக இருக்கிற களைகளை எல்லாம் வெட்டி தள்ளிடுச்சு, தூள் தூளாக பண்ணிடுச்சு. மொத்தமாக இருக்கிற மண்ணெல்லாம் மூடி விட்டுருச்சு. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மண்ணுக்குள்ளே போயிட்டு மக்கிடுச்சு. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வண்டி. சிராச்சி வண்டி எனக்கு பிடிச்சிருக்கு. நான் விவசாயத்துக்காக வாங்கியிருக்கேன். இந்த வண்டி பார்த்திங்கன்னா Multipurpose power வீடர்னு சொல்கிறாங்க. இது வந்து எல்லா விதத்துலையும் யூஸ் ஆகுது எனக்கு. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வாங்குங்க. ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட் கொஞ்சம் அதிகம் தான் இந்த வண்டி. இந்த வண்டி புதுசாக வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் அந்த ரேஞ்சுக்கு வரும். பேக் ரோட்டையோட சேர்த்து வரும். எயிட்டிக்ஸ் ஏடிஎக்ஸ் சிராச்சி ஏடிஎக்ஸ்ன்னு அப்படின்ட்டு ப்ளஸ் மாடல் வரும். அதில் பேக் ரோட்டோட உங்களுக்கு சேர்ந்து வந்துடும். இது மாதிரி பேக் ரோட்டோட சேர்ந்து வரும். நீங்கள் ஏடிஎக்ஸ் மட்டும் வாங்கினீங்கன்னா சென்டர் ரொட்டி வரும். ஏடிஎக்ஸ் ப்ளஸ்ன்னு கேட்டு வாங்கினீங்கன்னா மொத்தமாக சேர்ந்து வரும். நீங்கள் மானியத்தில் வாங்குற மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் நியரஸ்ட்டில் சோலார் அக்ரிடெக் எங்கன்னா இருக்கான்னு பாருங்கள். இல்லை அது இல்லைன்னா power tiller power weeder sale பண்ணுற ஷாப்புக்கு போனீங்கன்னா உங்களுக்கு அக்ரிகல்ச்சர் எக்யூப்மெண்ட் சேல் பண்ணுற ஷாப்புக்கு போனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன வண்டிக்கு வந்து மானியம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு தகுந்த என்ன வண்டியோ உங்களுக்கு பர்பஸ் என்ன வண்டியோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. ஆனால் இது ரொம்ப பெருசாக தான் இருக்குது வண்டி. கஷ்டப்பட்டு ஓட்டுற மாதிரி தான் இருக்கும். மினிமம் வந்து ஃபிஃப்டி ஏஜ் ஃபிஃப்டி மோர் அல்ல ஃபிஃப்டி ஃபைவ்க்கு மேலே இருக்கிறவங்க எனக்கு தெரிஞ்சு ஓட்டுறது கஷ்டம் தான். எனர்ஜி கொஞ்சம் ரொம்ப தேவைப்படும். வளைக்கிற இடத்த கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வளைக்கணும். வளைக்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பேக் எடுத்து இது ரிமூவ் பேக் எடுத்தால் கொஞ்சம் வளைச்சிக்கலாம், ஃப்ரண்ட் ஓட்டிக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் வந்து கொஞ்சம் எனர்ஜி கொடுத்தா ஓட்டியாகணும். ரொம்ப சின்ன பசங்க ஓட்டுறது கஷ்டம். இது மாதிரி கால் மாற்றதெல்லாம் ஹெல்த்தியாக கரெக்டாக இருக்கிறவங்க பார்த்து பிடிச்சி ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்க ஓட்டினா தான் முடியும். அதே மாதிரி ரொம்ப ஏஜ்டு பர்சனெல்லாம் ஓட்ட முடியாது.
கொஞ்சம் எனர்ஜி ஃபுல்லாக இருக்கிற விவசாயிங்க வாங்கி ஓட்டுங்க. ஆனால் மல்டிபர்பஸ் வண்டி எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். கரும்பு தோட்டம் மெயினு இந்த இந்த வண்டிக்கு. அப்புறம் தக்காளி தோட்டம். கரெக்டாக நீங்கள் வந்து ரெண்டரை அடிக்கு போடணும் பாருங்க. ஒரு அடி, ரெண்டு, கரெக்டாக மூணு அடி இருக்குது. நீங்கள் நாலு அடி கரெக்டாக கரெக்டாக நாலு அடி மீன்ஸ் ரெண்டு ரெண்டு அடி ரெண்டு அடி ரெண்டாயிரம் அடி வச்சு ஓட்டிங்கன்னா எல்லாமே உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதில் இந்த வண்டி எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னு உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன். ஃபஸ்ட்டு இந்த வந்து இந்த லாக்கை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு இங்கே ஒன் ஒன் ஜீரோ டூ இருக்குல்ல, அதில் வந்து இது டூ ஸ்பீடாக போகும். இது வந்து நியூட்ரல் இருக்குது, கரெக்டாக பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல வந்து இது வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. எப்பவுமே ஸ்டார்ட் பண்ணும்போது ஆஃப் பண்ணிக்கோங்க. இதை வந்து என்ன பண்ணுறீங்க, இந்த சைடு வந்து ஜீரோ வச்சுக்கோங்க. நியூட்ரல் இது, இதுக்கு நியூட்ரல். இப்போ என்ன பண்ணுறீங்க, இந்த ஹேண்டு வந்து சேஃப்டி லாக் ஒன்று கொடுத்துருப்பாங்க. இது இது லாக் போட்டால் மட்டும் தான் வண்டி ஸ்டார்ட் ஆகும். இது வந்து சைடு கொடுத்துருக்குது கிளர்ச்சி. நீங்கள் திடீர்னு நிறுத்தணும் அப்படின்னா சேஃப்டி லாக் போட்டு லாக் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், நிறுத்திக்கலாம். இது பிடிச்சிங்கன்னா ஸ்டாப் ஆகிக்கும். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணுறீங்க, இது லைட்டாக வந்து எக்ஸலேட்டர் ஸ்பீடு வைக்கணும். கொஞ்சம் வச்சுட்டு, ரொம்ப கூட தேவையில்ல, கொஞ்சம் லைட்டாக வச்சுட்டு இது வந்து நீங்கள் வந்து லாக் போட தேவையில்லை. நான் சொல்லும்போது வண்டி ரன்னிங்கில் இருக்கும்போது எமர்ஜென்சினா பிடிக்கிறதுக்கு தான் இது கிளர்ச்சி. இது இப்போ ஒன்றும் இருக்கக்கூடாது. இது மட்டும் ஃபஸ்ட்டு மேலே இருக்கிறது மட்டும் லாக் போட்டுக்கோங்க. இப்போ வண்டியை ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேங்க பாருங்க. பாருங்க, செல்ஃப் ஸ்டார்ட். நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு இழுத்தெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுது. ஒன் செகண்ட் வெயிட் பண்ணுங்கள். பேட்ரி இப்போ கொஞ்சம் லூஸாக இருக்குது. நீங்கள் திருப்பிட்டு டக்குன்னு எடுத்துடணும், அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லைங்களா? இங்கே பாருங்கள், கிளர்ச்சி பிடிச்சிட்டு கீறு போடுவீங்க. வண்டி எப்படி ஸ்டார்ட் ஆகுது நீங்களே பாருங்க. இந்த வீடியோ எப்படி ஓட்டி காட்டுங்க உங்களுக்கு. ஆனால் வந்து வீடியோ எடுக்க யாரும் இல்லை கூட, அதனால் என்னால் வீடியோ எடுக்க முடியாது.
இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக போட்டிருக்கு பாருங்கள், லென்த் லென்த்தாக. இது வந்து சிராட்சி வண்டி. இதில் தான் நீங்கள் இது மாதிரி போட முடியும். நீங்கள் சின்ன வண்டியிலலாம் இவ்வளோ பெருசு போட முடியாது. பேக் பேக் ரோட்டியில் நிறைய வண்டி வரும். இது மாதிரி இவ்வளோ பெருசாக உங்களுக்கு இவ்வளோ சூப்பராக உங்களால் போட முடியுமான்னு எனக்கு தெரியல. நீங்கள் ஏன்னா யூஸ் பண்ணீங்கன்னா ஓகே, யூஸ் பண்ணிங்கனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இந்த வண்டியில் எனக்கு இது மாதிரி வருது, மற்ற வண்டியை நான் யூஸ் பண்ணதில்லை, அதை பற்றி தெரியாது. எனக்கு தெரிஞ்சு இந்த வண்டியில் நல்லா இது மாதிரி கால் போட்டு போட முடியும். விவசாயம் இருந்தால் இது மாதிரி வண்டி நீங்கள் மானியத்தில் வாங்கி ட்ரை பண்ணுங்க, நல்லாயிருக்கும். இதே மாதிரி தென்னை மரத்துக்கு வந்து சுற்றி பாத்தி போடுறதுனா இந்த வண்டி யூஸ் பண்ணிக்கலாம். பாத்தி போடுறது, இது மாதிரி கால் போட்டு போடுறது, ஸ்ட்ரைட்டாக தண்ணி கட்டுற மாதிரி. எனக்கு தெரிஞ்சு ரெண்டரை அடி மூணு அடிக்குள்ளே எது எந்த விவசாயம் பண்ணாலும் இது யூஸ் ஆகும். இதுக்கு மேலே ஏதாவது டவுட் இருந்தால் ஸ்ராட்சி வண்டி பற்றி யாராவது விவசாயிங்க இந்த வீடியோ இல்லைன்னா அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த சேனல் இதுக்கு முன்னாடி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இது மாதிரி உங்களுக்கு ஒரு நல்ல வீடியோ உங்களுக்கு திரும்ப வந்துட்டுருக்கு, திரும்ப திரும்ப வரும். Thank you விவசாயிகளே, நன்றி விவசாயிகளே, thank you. Next வீடியோவில் இதோ இதோ இது மாதிரி இதை ஓட்டுறது யாராவது வீடியோ எடுத்து போடுறாங்கன்னா நான் கண்டிப்பாக எடுத்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மறக்காமல். அடுத்த டைம் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு போட போகிறேன். இதை பாருங்கள், ஆஃப் பண்ணுறது ஒன்றும் இல்லைங்க. ஆஃப் பண்ணுறது தூக்கிட்டு விட்டுட்டீங்கன்னா ஆஃப் ஆகிடும், பிரச்சனை இல்லை. இந்த வீடியோ நீங்கள் லாஸ்ட் வரைக்கும் பார்த்தா தான் அந்த வண்டி எப்படி ஓட்டுறது என்னன்றது உங்களுக்கு தெரியும். நீங்கள் சிம்பிளாக பார்த்துட்டு இல்லை ஃபார்வர்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதை பற்றி முழுசாக தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. தயவுசெய்து வந்து இப்போ வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற விவசாய பெருமக்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அது நெக்ஸ்ட் டைம் நல்ல வீடியோ உங்களுக்கு வரும், அது யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு நெக்ஸ்ட் வீடியோ வர மறக்காமல் பாருங்கள். நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ இது மாதிரி கால் போடுறது, மண் அணைக்கிறது வீடியோ உங்களுக்கு ஒரு தெளிவான வீடியோ உங்களுக்காக போடுகிறேன். நன்றி விவசாயிகளே, thank you.